ஸ்ரீராமபிரான் அவதரித்த அதே காலத்துல கேசரி அப்படிங்கிறவரு வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரு சிறந்த சிவபக்தன். அவர்கிட்ட எல்லா செல்வங்களுமே இருக்குது. ஆனா திருமணமாகி பல காலமாகியும் அவருக்கு குழந்தை பாக்கியம் மட்டும் இல்ல. இதனால அவர் பல விரதங்கள் இருக்கிறாரு, தான தர்மங்கள் பண்றாரு. அப்போதுமே எந்த மாற்றமும் ஏற்படல. தன் வம்சம் தன்னோடையே அழிஞ்சிடுமோ அப்படிங்கிற கவலை தான் அவருக்கு இருந்துச்சு. இதனால சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறாரு. நீண்ட காலமாகவே தவம் இருக்கிறாரு. அப்படியும் சிவபெருமான் அவருக்கு அருள் புரியல. இதனால அவர் சாப்பாட்டை விட்டுட்டு வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு தவம் இருக்கிறாரு. அப்போதும் அவருடைய எண்ணம் ஈடேறல. இதனால காற்றையே உணவாக கொண்டு கடுமையான தவம் இருக்கிறாரு. இறுதியில பரமேஸ்வரன் அவருடைய முன்னால தோன்றி, பக்தனே, உன் தவத்திற்கு மகிழ்ந்தேன், நீ கோரும் வரம் என்ன அப்படின்னு கேக்குறாரு. உடனே கேசரி என்ன பண்றாருன்னா, அவர் திருவடிகளில் விழுந்து வணங்கி, சர்வேஸ்வரா, என் வம்சம் தழைக்க புத்திர பாக்கியத்தை கொடுத்தருள வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு. கேசரி, பூர்வ புண்ணியம் உனக்கு இல்லாததால் உனக்கு புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பில்லை அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. இதை கேட்ட கேசரிக்கு அதிர்ச்சியும் வேதனையும் அளித்தது. சிவபெருமானே, தங்களையே சதமென நம்பியிருக்கிறேன். என் வம்சம் என்னோடு முடிந்து போவதை நான் விரும்பல. தாங்கள் என் மீது கருணை காட்டுங்கள் அப்படின்னு மன்றாடுறாரு. கேசரி, என் பக்தனான உனக்கு மகள் பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மகளுக்கு பிறக்கும் மகன் பிரசித்தி பெற்று விளங்குவான். நீ கோரும் வரங்களை அவனுக்கு அளிக்கிறேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. தனக்கு தான் ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. தன்னுடைய மகளுக்கு ஆண் குழந்தை பிறந்து அவன் பிரசித்தி பெற்று விளங்குவான் அப்படின்னு சிவபெருமான் சொன்னது அவருக்கு ஆறுதல் தரதா இருந்துச்சு. அதனால அவரு, மகாதேவா, தங்கள் அருள்படி பிறக்கும் என் பேரன் சகல வலிமை பெற்றவனாகவும் ஒருவராலும் வெல்ல முடியாதவனாகவும் மரணமில்லாத பெருவாழ்வு வாழ்பவனாகவும் விளங்கணும் அப்படின்னு வேண்டாரு. உடனே சிவபெருமான் சொல்றாரு, உன் பேரன் யாராலும் வெல்ல முடியாதவனாகவும் என்றும் சிரஞ்சீவியாகவும் வாழ்ந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. இதை கேட்ட கேசரிக்கு அளவில்லாத சந்தோஷம். காட்டுல இருந்து அரண்மனைக்கு போய் தன்னுடைய மனைவி கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்றாரு. சிவபெருமானின் அருளால கேசரியின் மனைவி கருவுற்று பெண் குழந்தையையும் பெற்றெடுத்தாள்.